என்ன சார் நீங்க அம்மாவோட ஆபரேஷனுக்காக பணம் வச்சிருந்தேன்னு சொன்னீங்க, இவ்ளோ கேர்லெஸ்ஸா தொலைச்சிட்டு வந்து நிக்கிறீங்களே.
மேடம், அங்கிருந்து வரும்போது கையில தான் கவர் கொண்டு வந்தேன் மேடம். இங்க வச்சுட்டு தான் உட்காந்தேன் மேடம். டக்குன்னு திரும்பி பார்க்கும்போது காணோம் மேடம். அம்மாவை கொண்டு ஹாஸ்பிட்டல்ல கட்டணும் மேடம். சாயந்தரம் ஆபரேஷன் மேடம் அம்மாவுக்கு. எங்காவது தேடி பாருங்க மேடம், ப்ளீஸ் மேடம். கெஞ்சி கேக்குறேன் மேடம். இங்கதான் வச்சேன் மேடம். அக்கா, நீங்க கொஞ்சம் தேடி பாருங்க ப்ளீஸுங்கக்கா. ஒரு லட்சம் ரூபாங்கக்கா, கடன் வாங்கிட்டு வந்தேங்க்கா. அக்கா, மேடம், ஐயோ நான் என்ன பண்ணுவேன், நான் என்ன பண்ணுவேன்?
அழாதப்பா, உன்னை பார்த்தா எனக்கும் ரொம்ப பரிதாபமா இருக்கு. எங்கிட்டயும் வேற எந்த காசும் இல்ல. இருநூறு ரூபா தரேன், ஏதாவது பணம் ரெடி பண்ணி ஹாஸ்பிட்டல்ல கட்டி உங்க அம்மாவை காப்பாத்துப்பா. ஆட்டோ புடிச்சு போய்.
ரொம்ப நன்றிக்கா. ஏதாவது பாக்குறக்கா.
போப்பா, போய் பணம் ரெடி பண்ணி சீக்கிரமா அம்மாவை காப்பாத்துப்பா. எப்படியோ ஒரு லட்ச ரூபா லாபம். இதை வச்சு நகையை வாங்கிட வேண்டியதுதான். அம்மாவை காப்பாத்துறேனாமா அம்மாவை.
என்னை எப்படியாவது காப்பாத்திரு குட்டி. என்னை விட்டா உனக்கு யாருமே இல்ல. நம்ம எப்படியாவது கடனை கஷ்டப்பட்டு கட்டிடலாம் குட்டி.
சாயந்தரத்துக்குள்ள நீங்க பணத்தை கட்டலைன்னா ஆபரேஷன் பண்ண முடியாது, உங்க அம்மாவையும் காப்பாற்ற முடியாது. அப்புறம் நீங்க என்ன தப்பு சொல்லக்கூடாது.
என்னங்க சொல்றீங்க? வர்றப்ப நகை தொலைஞ்சிருச்சா? அஞ்சு லட்சம் ரூபாய் நமக்கு போயிருங்க. இப்படியுமா தொலைப்பீங்க? இவ்ளோ முட்டாளா இருக்கீங்க. எப்படியாவது கண்டுபிடிச்சு கொண்டு வாங்க. என் காசெல்லாம் போச்சு, நான் என்ன பண்ணுவேன்?
என்ன மேடம் இப்படி பண்ணிட்டீங்க?
எப்படியோ ஒரு லட்ச ரூபாய் லாபம். இதை வச்சு நகையை வாங்கிட வேண்டியதுதான்.
வாழ்க்கையில நம்ம ஒன்ன தொலைச்சிட்டோம்னா அதோட வலி என்னங்கிறது எனக்கு தெரியும், அதோட விளைவு என்னங்கிறதும் எனக்கு தெரியும். உங்க நகை தொலைஞ்சிருச்சுன்னு தானே நீங்க கவலையில இருக்கீங்க. கவலைப்படாதீங்க. நீங்க அன்னைக்கு எனக்கு செஞ்ச உதவிக்கு கடவுளா பார்த்தா இந்த உதவிய உங்களுக்கு செய்ய அனுப்பியிருக்கார்.
இருநூறு ரூபா தர, ஏதாவது ஆட்டோ புடிச்சு போய் உங்க அம்மாவுக்கு பணம் ரெடி பண்ணி ஹாஸ்பிட்டல்ல கொண்டு போய் கட்டுப்பா.
ஆமா மேடம், ரோட்ல நடந்து வந்துட்டு இருக்கும்போது கீழே இந்த பாக்ஸ் கிடந்துச்சு. எடுத்து பார்த்தா உள்ள நகை இருந்துச்சு. பாவம், இதை தொலைச்சவங்க எவ்வளவு பாடுபடுவாங்கன்னு நினைக்கும் போதே உள்ள இந்த ரசீது இருந்துச்சு. அதுல பார்த்தா ஒரு அட்ரஸ் இருந்துச்சு. இங்க வந்து பார்த்தா உங்க வீடு மேடம். இந்தாங்க, இனிமேலாவது கவனமா பத்திரமா வச்சுக்கோங்க.
அம்மாவை காப்பாத்துறேனாமா அம்மாவை. உங்க அம்மா எப்படிப்பா இருக்காங்க?
அம்மா இறந்துட்டாங்க மேடம். அப்ப என்னால பணம் ரெடி பண்ணி கட்ட முடியல மேடம். அம்மா இறந்த சோகத்துல என்னால எங்கேயும் வேலைக்கு போக முடியல. வாங்கின ஒரு லட்ச ரூபாய் கடனுக்கு எங்களுக்கு ரெண்டு சென்ட்ல இருந்த வீட்டையும் அவங்க புடுங்கிட்டாங்க. இப்ப நான் நடுத்தெருவுல நிக்கிறேன் மேடம். சாரி மேடம், என் கதையை சொல்லி உங்களை நான் கஷ்டப்படுத்த விரும்பல. வரேன் மேடம்.
ஒரு நிமிஷம்ப்பா, இந்த நகைய உன்னோட கஷ்டத்துக்கு நீயே வச்சுக்கப்பா.
பரவாயில்ல மேடம், உங்களுடைய நல்ல மனசுக்கு எல்லாமே நல்லதாவே நடக்கும்.
இல்லப்பா, நான் செஞ்ச பாவத்துக்கு நான் தானே பரிகாரம் பண்ணணும்.
நீங்க என்ன மேடம் பாவம் பண்ணீங்க?
உன் வாழ்க்கை இந்த அளவுக்கு ஆகறதுக்கு காரணமே நான் தான்.
என்ன சொல்றீங்க மேடம்?
என்ன மன்னிச்சிடுப்பா. அன்னைக்கு பணத்து மேல இருந்த ஆசையில என்ன நினைச்சா எனக்கே கோபம் வருதுப்பா.
என்னை எப்படியாவது காப்பாத்திரு குட்டி. என்னை விட்டா உனக்கு யாருமே இல்ல. நம்ம எப்படியாவது கடனை கஷ்டப்பட்டு கட்டிடலாம் குட்டி.
இன்னைக்கு நீங்க மனசு மாறினதுனால இறந்து போன எங்க அம்மா திரும்பி வரப்போறாங்களா? இல்ல இழந்த எங்க வீடும் எங்க சந்தோஷமும் இனி திரும்ப கிடைக்க போகுதா? ஒருத்தரோட வாழ்க்கையே அழிஞ்சு போனதுக்கு அப்புறம் நீங்க மனசு மாறி என்ன மேடம் பிரயோஜனம்? முடிஞ்ச என்னோட வாழ்க்கை முடிஞ்சது தானே மேடம். இதுல என்னோட தப்பு எதுவுமே இல்லையே மேடம். எப்படியாவது என் மக பணத்தை ரெடி பண்ணிடுவா, என்னை காப்பாத்திடுவான்னு எங்க அம்மா அப்படி நம்புனாங்க மேடம். ஆனா உங்களால அப்ப கூட நான் அப்படி கெஞ்சினே மேடம். அது கூட உங்களுக்கு மனசு இறங்கியே. இனிமே நான் எங்க அம்மாவை எப்படி மேடம் பார்ப்பேன்? ஒவ்வொரு நாளும் குற்ற உணர்ச்சி என்ன கொல்லு மேடம். அம்மாவை காப்பாத்த முடியல. இதுல ஏன் தப்பு இல்லையே மேடம், நீங்க செஞ்ச தப்பு தானே மேடம். இப்பவாவது நீங்க தெரிஞ்சுக்கங்க மேடம், ஒவ்வொரு திருட்டுக்கு பின்னாடியும் என்ன மாதிரி எத்தனை பேரோட வாழ்க்கையும் நிம்மதியும் போயிரும்னு ஒண்ணு மட்டும் நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. உங்களோட சுயலாபத்துக்காக அடுத்து உங்களோட வாழ்க்கையை கெடுத்தா கடைசியில் உங்களுக்கெல்லாம் மரணம் கூட துணைக்கு வராது.
நேர்மையாக நடந்து அதன் பலனை பெறாத பொழுது தர்மம் தோற்பது போல தெரியலாம். ஆனால் என்றாவது ஒரு நாள் சூழ்நிலை மாறும். ஆடியவர் அடங்கும் நேரம் வரும். அன்று தர்மத்தின் கரத்திலிருந்து எவரும் தப்ப இயலாது.